இருக்கப்பட்ட காலகட்டத்தில் திரு ராஜ்குமார் அவங்க மனைவி parvathamma அவங்க தான் இந்த பிரச்சனையை தீர்த்து வச்சாங்க.
ரெண்டாயிரத்தி பதினேழு காலகட்டத்துல ரவி பிரகாஷ் அப்படிங்கிற ஒருத்தர், ரவி பிரகாஷோட விஜயலட்சுமி இணக்கமா பழகுறாங்க. அவர் ஒரு கன்னட சீரியல் ஆக்டர். ரவி பிரகாஷோட பழகி ரவி பிரகாஷ் வந்து விஜயலட்சுமியுடைய நட்பு, இந்த காதல், இந்த லிவிங் டுகெதர் முடிஞ்ச பிறகு அவர் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு.
வெங்காயம் எனக்கு வாழ்க்கை கொடுன்னு கேட்டது, பிச்சை கேட்டது சீமான் அவர்கள், நடிகை விஜயலட்சுமி கிடையாது. விஜயலட்சுமிக்கு அப்ப நல்ல மார்க்கெட் இருந்தது, சரியா? எனக்கு வாழ்க்கை கொடு, எனக்கு வயசுக்கு மீறி ஆயிடுச்சு, எனக்கு இதுக்கு மேல போச்சுன்னா கல்யாணம் நடக்குமா, எனக்கு சந்தேகமா ஆயிடும் அப்படின்னு, நான் உனக்கு வாழ்க்கை தரேன், உன்னை எப்பயுமே நான் நல்லா பாத்துக்கிறேன் அப்படின்னு வாயை விட்டு பேசுனது திரு சீமான் அவர்கள். அவங்க பையன் மேல சத்தியம் பண்ணி சொல்லுங்க, இது நடந்தது உண்மையா இல்லையான்னு தெரியப்படுத்திட்டோம் மக்களுக்கு. சுஜின் லோகேஷ் கூட பணத்தை பறிச்சுக்கிட்டு மற்ற நபர்கிட்ட எல்லாம் பணத்தை பறிச்சுக்கிட்டு அவங்க வந்தது அண்ணன் சீமான் அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கான். அப்போ அவங்க ரெண்டு பேரும் லிவிங் டுகெதர்ல இருந்தாங்களாம். இதை வந்து